வாரியார் சுவாமிகள் எப்பொழுதுமே சபை வணக்கத்தை முருகப்பெருமானுடைய அந்த பாடலில் சொல்லி சொல்லிவிட்டு, இப்பொழுது நான் உரையாற்ற இருப்பது செந்தமிழ் இன்பம் என்கின்ற தலைப்பிலே உங்களுடைய உரையாற்ற இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு எடுத்ததுமே சொல்லுகிறார், இந்த உலகத்திலே ஐந்து வகையான இன்பங்கள் இருக்கிறது. ஒன்று உடலினாலே கிடைக்கின்ற இன்பம், அது மிக சாதாரணமானது. நல்ல பட்டு மெத்தையில் தூங்குகின்ற, பஞ்சு மெத்தையில் தூங்குகின்ற பொழுது நல்ல உறக்கம் வரும், அது இன்பம். பனிக்காலத்திலே வெந்நீரிலே குளிக்கின்ற பொழுது, கோடை காலத்திலே குற்றாலத்திலே குளிக்கின்ற பொழுது உடலுக்கு இன்பம். இவையெல்லாம் மிக சாதாரணம். அடுத்த அடுத்த இன்பம் நாவினால் கிடைக்கின்ற இன்பம். நல்ல உணவை உண்ணுகின்ற பொழுது, சுவையானவற்றை உண்ணுகின்ற பொழுது நாவினால் கிடைக்கும். நாவிற்கு நுனி நாக்கிற்குத்தான் சுவை அறிகின்ற தன்மை இருக்கிறது, உள்நாக்கிற்கு கிடையாது. அதனால்தான் தாய்மார்கள் கூட சுவை பார்ப்பதற்கு நுனி நாக்கை பயன்படுத்துவார்கள் சமையலறையிலே என்று அற்புதமாக சொல்லுகிறார். அதற்கடுத்து மூக்கினாலே கிடைக்கின்ற இன்பம். நல்ல மலர்களினுடைய வாசனை நுகர்கின்ற பொழுது, ஊதுபத்தி போன்ற சாம்பிராணி போன்றவற்றை எல்லாம் அந்த வாசனையெல்லாம் நம்மை துளைக்கின்ற பொழுது நமக்கு அது ஒரு இன்பம் கிடைக்கும். இது அதை விட உயர்ந்ததாக தெரியும். அடுத்த இன்பம் கண்ணினால் கிடைக்கின்ற இன்பம். இது நான்காவது. படக்காட்சி, மலைக்காட்சி, நல்லதொரு காட்சியெல்லாம் காண்கின்ற பொழுது கண்ணினால் கிடைக்கின்ற இன்பம். இவற்றை எல்லாம் விட உயர்ந்தது செவியினால் கேட்கின்ற இன்பம். இதுதான் இன்பங்களிலெல்லாம் உயர்ந்த இன்பம். ஐந்தாவது இன்பம் செவியினால் கேட்கின்ற இன்பம். அதனால்தான் வள்ளுவ பெருந்தை கூட சொல்லுகிறார்கள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுவது நான் பேசுவதல்ல, வாரியார் என்ன சொல்லுகிறாரோ அதை இந்த முத்தமிழ் மன்றத்தில் சொல்லுவது கடமை என்கின்ற காரணத்தினால் இங்கே உரையாற்றி கொண்டிருக்கிறேன். வாரியாருடைய சொற்களை தான் வாரி வழங்கி கொண்டிருக்கிறேன். செவியினால் கேட்கின்ற இன்பம். இந்த செவி ஓங்கார வடிவமாக உள்ளது. ஓங்கார வடிவமாக உள்ளது செவி. இந்த செவிக்கு ஓம் என்று எழுத்தி மாவிற்கு மேல் புள்ளி வைக்கிறார்களே, அதுதான் காது குத்துவது. காது குத்து கல்யாணம் தமிழிலே உண்டு, கண்ணு குத்து கல்யாணம் கிடையாது. அந்த காது குத்து கல்யாணத்திற்குத்தான் எல்லோரையும் அழைப்பிதழ் போட்டு அழைப்பார்கள். அப்படித்தான் நீங்களும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் செவியினுடைய நாள் கேட்கின்ற இன்பத்தை அடைவதற்காக என்று அவர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நாம் பேசுகின்ற மொழி, நாம் பேசுகின்ற பாஷை, ஆ என்று சொன்னால்தான் பேச்சு வரும். ஆ என்று சொன்னால் பேச்சு வரும், அது ஒரு ஒலி. இந்த ஒலி எழுத்தாக மாறுகிறது. இந்த எழுத்திற்கு வடிவம் நான்கு. இந்த எழுத்திற்கு வடிவம் நான்கு என்று சொல்லிவிட்டு ஒரு பக்கம் அப்படியே நிறுத்துகிறார். இந்த உலகத்திலே எவையெல்லாம் நான்காக படைத்தது படைக்கப்பட்டிருக்கிறது சொல்லுகிறார். வேதங்கள் நான்கு, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். யுகங்கள் நான்கு, கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். காலங்கள் நான்கு, வேத காலம், இதிகாச காலம், சங்க காலம், சரித்திர காலம். படைகள் நான்கு, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. மனிதனுக்கு உறுதி பொருள்கள் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. பெண்களுக்கு இலக்கணம் நான்கு: அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. கவிகள் நான்கு: ஆசு கவி, மதுர கவி, விகடகவி, விஸ்தார கவி. எழுத்து நான்கு: எழுத்து நான்கு: உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. சொல் நான்கு: பெயர்ச்சொல், வினைச்சொல், பெயர்ச்சொல், உரிச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். கணக்கு நான்கு: கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இவ்வளவும் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், நமக்கும் நாலு பேர் கடைசியாக வருவான். அவர் வந்தால்தான் இவர் போவார். மனிதனுடைய நிலைகள் நான்கு: இருத்தல், கிடத்தல், நிற்றல், நடத்தல். இந்த உயிரினங்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவை நான்கு. உயிரினங்கள் எப்படி தோன்றுகின்றன? வியர்வையில், விந்தில், முட்டையில், அடுத்து நான்கு வகையில் அவை தோன்றுகின்றன. வியர்வையில் தோன்றுபவை, விந்தினால் தோன்றுகின்றன, முட்டையால் தோன்றுகின்ற ஒன்று, அடுத்து ஒன்று நான் அதை சற்று கவனத்தில் கொள்ளவில்லை, சொல்லிவிடுகிறேன். ஆக பிறப்பும் நான்கு. பிறப்பு என்கின்ற எழுத்தே நான்கு தான். இறப்பு என்கின்ற எழுத்தும் நான்கு தான். நான்கு சுவற்றுக்குள் நம்முடைய விஷயங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நாலு பேரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நான்கு எழுத்து படித்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. திசைகள் நான்கு: வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. நான்கு திசைகளிலிருந்து வரக்கூடிய காற்றின் வகைகள் நான்கு. வடக்கிலிருந்து வருவது வாடை காற்று, தெற்கிலிருந்து வருவது தென்றல் காற்று, கிழக்கிலிருந்து வருவது கொண்டல் காற்று, மேற்கிலிருந்து வருவது கோடை காற்று. இப்படி எல்லாவற்றையும் வகைப்படுத்தி சொல்லிவிட்டு நாம் பேசுவது பாஷை, அந்த மொழி, ஒளி மொழியாக மாறுகிறது. மொழிக்கு மூலம் நான்கு. தமிழுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு என்று சொன்னால், எல்லோருமே மூச்சுதான் பேச்சு. தமிழ் என் மூச்சு, தமிழ் என் உயிர் மூச்சு என்று சொன்னார்கள். அற்புதமாக இருந்தது. அதற்கு முன்னாலே எழுத்தாளர்களா வாசகர்களா என்று அற்புதமாக இங்கே படைத்தார்கள். ஐயா கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் அவர்களும் சித்தார்த்த பாண்டியன் அவர்களும் மற்றும் முன்னிலை வகித்தவர்களெல்லாம் இந்த தமிழ் எப்படியெல்லாம் நம்மை பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் நம்முடைய உயிரை வளர்த்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு தமிழ் நமக்கு வழங்கியிருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு தமிழ் என்னுடைய உயிர் மூச்சு என்று சொல்லிவிட்டு சென்றார்கள்.
மூச்சு இருந்தால்தான் பேச்சு வரும், மூச்சு போனால் பேச்சு போய்விடும். இந்த மூச்சை அடக்கி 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 நெடுங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெருமக்கள் இருக்கிறார்கள் என்று நாம் அறிகிறோம். ஆனால் அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறார்கள் என்பால் நம்மால் வரையறுத்து சொல்ல முடியவில்லை. நூறாண்டுகள், இருநூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள், இன்னும் கூட சித்தர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நாம் எவ்வளவு நேரம் மூச்சை அடக்குகின்றோமோ நம்முடைய வாழ்நாள் நீடிக்கப்படுகிறது என்று சொல்கிறார். காரணம், இறைவன் நம்மை படைக்கின்ற பொழுதே மூச்சை எண்ணிக்கையில் படைத்திருக்கிறார். இவ்வளவு மூச்சை நீ உள்வாங்கி வெளிவிட வேண்டும் என்று சொல்கிறார். அதனால்தான் கடைசி மூச்சு என்று ஒன்று இருக்கிறது. குழந்தை பிறந்தவுடன் உட்சுவாசத்தினால் ஏற்படுகின்ற முதல் மூச்சு சுவாசிக்கின்ற மூச்சு. மனிதனுடைய கடைசி நிலையில் கடைசி மூச்சு என்று சொல்கிறார்கள். அந்த கடைசி மூச்சு கூட செல்லுகின்ற வழி நான்காக இருக்கிறது. ஒன்று வாய் வழியாக, மற்றொன்று கண் வழியாக, அல்லது காது வழியாக, அல்லது கபாலம் வழியாக. மூச்சு வெளியே, கடைசி மூச்சு வெளியே செல்கின்ற நிலை கூட நான்காகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மூச்சுக்கு மூச்சு நமக்கு பேச்சை தருகிறது. அந்த பேச்சு தமிழில் அமைந்திருந்தால் சிறப்பாக இருக்கும். அம்மா என்று சொல்லுகின்ற பொழுது மூச்சு உள்ளடங்குகிறது. இதே ஃபாதர் என்று சொல்லுகின்ற பொழுது மூச்சு வெளியே செல்கிறது. அப்பா என்று சொல்லுகின்ற பொழுது மூச்சு உள்ளடங்குகிறது. மதர் என்று சொல்லுகின்ற பொழுது மூச்சு வெளியே செல்கிறது. ஃபாதர் என்று சொல்லுகின்ற பொழுது மூச்சு வெளியே செல்கிறது. அண்ணன் மூச்சு உள்ளடங்குகிறது. பிரதர் என்று சொல்லுகிறது மூச்சு வேகமாக செல்கிறது. இப்படியே அவர் சொல்லிவிட்டு வந்து, தமிழிலே பேசினால் நீண்ட நாள் உயிர் வாழலாம். நான் இரண்டு முறை, அவர் சொல்லுகிறார், நான் இரண்டு முறை லண்டன் மாநகருக்கு சென்றேன். அங்கே இருக்கின்ற கூட மாடு கூட அம்மா என்றுதான் தமிழிலே அழைக்கிறது. லண்டன் மாட்டிற்கே தெரிகிறது தமிழினுடைய அருமை என்று அவர் அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ் மொழியாக இருந்தாலும், உலகத்தில் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழிக்கு எழுத்துக்களுக்கு மூலம் நான்கு. ஒன்று சுழி, ஒன்று சுழி, மற்றொன்று பிறை, ஒன்று நேர்கோடு, மற்றொன்று குறுக்கு கோடு. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது எதனால் இல்லை, அவர் கொடுத்து முடிச்சிட்டேன் சார். இல்லை, கொடுத்து முடிச்சிருங்க. இல்லை, நான் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு நீ கொடுக்கறதுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்கள் கொடுத்துருங்க. இது ஆஃப் பண்ணிடுங்க சார், அப்புறம் பேசும்போது போட்டு நான் அவர் கொடுத்து கொடுக்குறவங்களையும் தடை சொல்லக்கூடாது, பேச்சு சிறப்பாக இருக்கணும். ரெண்டும் ஒரே நேரத்தில் நல்லா இருக்கும்.
தப்பு இல்லை.